Hey was Samanath. So இன்றைக்கி வந்து மார்க்கெட் நல்லா கீழே போயிருக்கு, நிறைய செக்டர் வந்து கீழே போயிருக்கு. இந்த ஒரு கலைபரத்துலேயும் இந்த ஒரு கலவரத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா METAL Sector வந்து ஒரு ஆல் டைம் ஹை வந்து டச் பண்ணியிருந்தது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டிமோட்டிவேஷனாக ஒரு மார்க்கெட்டில் கூட வந்து ஒரு மோட்டிவேஷனான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அதை பற்றி என்ன நம்ம டீட்டெயில் சார்ட்டில் பார்க்கலாம் நான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா Bank Nifty வந்து கொஞ்சம் ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இங்கேருந்து Bank Nifty விழுந்தால் வந்து கொஞ்சம் நல்லாவே அடுத்த லெவல் சப்போர்ட்டுக்கு கீழே வந்துடும். இப்போ நல்ல ஒரு சப்போர்ட் ஸ்டேஜில் இருக்குது, அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து மிட் வெஸ்ட் அப்படின்ற ஒரு ஸ்டாக் வந்து ஐபிஓ வந்து லிஸ்ட்டாக இருந்தது, அது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது பார்க்கலாம். அதே மாதிரி எஃப்ஓண்டில் நாலு ஸ்டாக் பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த வகையில் சமன் கேபிட்டல், ஹிண்டால்கோ, சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ், சிப்லா எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்குறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்போயுமே ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்டர் ஒரு ட்ரேடர் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி அவங்களுடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ ஃபர்தராக வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அண் அண்ணனுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பட்டனே அப்படியே அழுத்திட்டு அப்படியே வீடியோக்குள்ளே கண்டினியூ பண்ணிக்கலாம். ரைட். ஸோ Nifty வந்து இன்றைக்கி நைன்டி சிக்ஸ் பாயிண்ட் வந்து மைனஸில் இருந்து இரு போயிருக்கேன். நேற்று சொல்லியிருந்தேன், இது வந்துட்டு mid and small even micro cap வந்து சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலை, அது வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்குது. நேற்று கூட வந்து Nifty வந்து மைனஸில் ஃப்ளாட்டில் முடிஞ்சிருக்க வேண்டியது, ஏதோ வந்து அந்த என்எஸ்சியோட ஃபார்முலா, அந்த last half an hour weighted average, அந்த ஒரு ஃபார்முலாவுடைய கைங்கரியத்தில் வந்து Nifty ஏதோ ஒரு இருபத்தி ரெண்டு பாயிண்ட் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் வந்து அந்த நெடு நெருடலாக இருக்குன்னு சொல்லியிருந்த ஒரு விஷயமும் இன்றைக்கி வந்து ப்ராஃபிட் புக்கிங் நடக்க சான்ஸ் இருக்குது வீக்கெண்டுனால அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ரெண்டு விஷயமே வந்து அண்ணன் சொன்ன மாதிரியே வந்து மார்க்கெட்டில் இம்பேக்டாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா Nifty நைன்டி சிக்ஸ் பாயிண்ட் வந்து minus, large cap eighty seven points, mid cap minus forty nine, small cap minus twenty six and micro cap eighty minus eighty one point. எல்லாமே வந்துட்டு கிளியராக வந்து ஒரே டைரக்ஷனில் நெகட்டிவ்ல இருக்குது, ரெட்டில் இருக்குது. ஆக்சுவலாக வந்து விக்ஸ் வந்து கொஞ்சம் பாசிட்டிவ்ல போயிருக்க வேண்டிய விஷயம், அதுவும் ஏன் நெகட்டிவ்ல போச்சுன்னு தெரில, minus one point one nine. So வீக்கெண்டில் வந்து எந்த ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் பெரிய ஒரு நியூஸஸ் இருக்குன்ற மாதிரி தெரியல. அதனால் மண்டே மேலே வந்து ஒரு பாசிட்டிவாக ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ Nifty நவம்பரில் இருபத்தி ஏழாயிரம் போகிறதுக்கு ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்து. அதை பற்றின வீடியோ வந்து மேபி நாளைக்கு எதை போட முடியுமான்னு நான் பார்க்குறேன் நான். ஓகே, then other key இண்டெக்ஸஸில் பார்க்கும்போது Bank Nifty minus three seventy eight points minus, Nifty I T வந்துட்டு minus ninety two points. So அதே மாதிரி செக்டோரல் இண்டெக்ஸஸ்னு வரும்போது மெட்டல் வந்து இன்றைக்கி சொல்லியிருந்தேன் ஆல் டைம் ஹை வந்து டச் பண்ணியிருக்குன்ட்டு. இன்றைக்கி one point one point zero three percentage வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. நெகட்டிவ் சைடில் பார்க்கும்போது அந்த ஹெல்த் கேர் வந்துட்டு minus பாயிண்ட் எயிட் த்ரீ பர்சன்டேஜ் நெகட்டிவ்ல போயிருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது எல்லா செக்டாரும் வந்து ஒரு நெகட்டிவ்னு சொல்லலாம். எக்ஸப்ட் வந்து மெட்டல் மட்டும் கொஞ்சம் சிக்னிஃபிகண்ட் ஒரு ஒன் பர்சன்டேஜ் பாசிட்டிவ். மற்ற ஒரு மூணுமே வந்து ஒரு ஃப்ளாட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டோட்டலாக பார்க்கும்போது எல்லாமே வந்து இன்றைக்கி ஒரு நெகட்டிவ்ல தான் முடிஞ்சிருக்கு. ஸோ அப்போ எல்லாமே நெகட்டிவ்ல இருக்கே, எல்லா எல்லா கேப்ஸும் நெகட்டிவ்ல இருக்குது, எல்லா செக்டரும் நெகட்டிவ்னு சொல்லிட்டீங்களே, மார்க்கெட் வந்து ஒரு அப்போ கொஞ்சம் டேஞ்சரான ஜோனில் இருக்குது அப்படின்னாக்கா சோஃபார் அந்த மாதிரி எதுவும் தெரியல. ஒரு profit booking, heavy selling pressure வந்து மார்க்கெட்டில் இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு பயம். திருப்ப ஏன்னா நிறைய டைம் வந்துட்டு அந்த இடத்துல போய்கிட்டு திருப்ப வந்து மார்க்கெட் வந்து கீழே வந்திருக்கு. இன்னொன்று ஒரு பெரிய ரேலி நடந்தது. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து it's almost thousand point மேலே ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நினைக்கிறேன் ஒரு ரேலி வந்திருக்கு. ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிறது சகஜம்தான், எல்லாருமே எதிர்பார்க்காத ஒரு பெரிய ரேலியாக தான் எடுத்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த ப்ராஃபிட் புக்கிங் சகஜம்தான். ஸோ அந்த வகையில் வந்துட்டு நெகட்டிவிட்டி எதுவும் இல்லை. ஸோ ஃபர்தராக வந்து ரேலி மண்டே மேலே கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, ஃபர்தராக வந்து ஓவரால் மார்க்கெட் டைரக்ஷன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மெட்டல் சொன்னேன் இல்லையா? ஸோ மெட்டல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ten thousand four fifty seven points வந்து ஹை பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இடத்துல வரும்போது நான் வந்து வீடியோ சொல்லியிருந்தேன், இது வந்து எக்ஸாக்டாக வந்து ஒன் இயருக்கு முன்னாடி நடந்தது, அது ஒரு வருஷம் கழிச்சு அதே இடத்துல வந்து இது அந்த ரெக்கார்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி அதையும் பிரேக் பண்ணி இன்றைக்கி வந்து ten thousand four fifty seven point four zero அப்படின்னு சொல்ல ப்ரிசைஸாக. ஸோ நல்லாவே வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமா நான் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஐபிஓவில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து மிட் வெஸ்ட் அப்படின்ற ஒரு ஸ்டாக் வந்து புது இதில் வந்து ஐபிஓ லிஸ்ட்டாக இருந்தது. ஸோ இதோட இஷ்யூ ப்ரைஸ் வந்துட்டு தௌசண்ட் சிக்ஸ்டி ஃபைவ். ஸோ இன்றைக்கி க்ளோஸ் ஆனது தௌசண்ட் ஒன் ஃபார்ட்டி வந்து க்ளோஸ் ஆயிருக்கு, கிட்டத்தட்ட seven point zero nine percentage. So நல்ல ஒரு ஓப்பனிங் பெர்ஃபார்மன்ஸ், ஓப்பனிங்கில் நல்ல ஒரு சிக்ஸர் அடித்த மாதிரி அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். பார்க்கலாம் வரக்கூடிய நாட்கள் இது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத. தென் நம்முடைய இண்டைசஸ் நம்ம Nifty அண்ணனை பார்க்கும்போது நேற்று சொல்லியிருந்தோம் twenty five thousand six fifty இந்த ப்ரீவியஸ் ஒரு ஸ்விங் ஹை வந்து இப்போ சப்போர்ட் ஆக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு. ஸோ நல்ல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்து நேற்று முந்தா நேற்று நல்லாவே நடந்திருக்கு. ஸோ இது வந்து பிரேக் ஆகாத வரைக்கும் நம்ம பெருசாக நெகட்டிவாக எடுத்துக்க தேவையில்லை. அதே மாதிரி Bank Nifty எடுக்கும்போது fifty seven thousand five hundred வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். இப்போது நான் முதல்ல வந்து அது ஒரு டார்கெட்டாக ரெசிஸ்டன்ஸாக இருந்தது, அதை பிரேக் பண்ணி மேலே போயிருந்தது. மேலே வந்துட்டு fifty seven fifty eight five seventy eight வரை போயிருந்தது. ஸோ அங்கேயும் ஒரு ப்ராஃபிட் புக்கிங். ஸோ இந்த ஃபிஃப்டி செவன் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். இதை பிரேக் பண்ணக்கூடாது. ஸோ இன்றைக்கி இன்ட்ராடேயில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட டச் பண்ணிடுச்சு. அது fifty seven four eighty two வரை வந்திருந்தது. பட் வந்து சம்ம வந்து அங்கிருந்து கெயின் ஆகி ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து மேலே முடிஞ்சிருக்கு. ஸோ டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து பேங்க் Nifty க்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஸோ இங்கேருந்து இது பிரேக் ஆகக்கூடாது. பிரேக் ஆச்சுனாக்கா ஒரு கொஞ்சம் சிக்னிஃபிகண்ட் ஃபால் வந்து எதிர்பார்க்கலாம். ஈவன் வந்து அங்கேருந்து ஒரு ஆயிரம் பாயிண்ட்குள்ளே இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதுதான் சொல்லியிருந்தேன் கொஞ்சம் குரூஷியலாக இருக்குது அப்படின்ட்டு. தென் வந்து Nifty ஐடி பார்க்கும்போது ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒரு கொடுத்துருக்கு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பர் பெர்ஃபார்மன்ஸு. பட் இன்றைக்கும் அதை கண்டினியூ ஆயிருந்திருக்க வேண்டியது. நேற்று ப்ராஃபிட் புக்கிங்கில் இதையும் கொஞ்சம் இறக்கி விட்டாங்க. இன்றைக்கும் வந்து ட்ரை பண்ணியிருக்க மேலே போக முடியல. பட் வந்துட்டு ஸோ இது வந்து ஓவரால் மார்க்கெட்டுடைய இம்பேக்ட் தான் அதில் இருந்திருக்கு. பட் ஓவராலாக பார்க்கும்போது இது வந்து நல்ல ஒரு ப்ராக்ரஸ் ஆகக்கூடிய ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ ஃபர்தராக மொமெண்டம் வந்து பாசிட்டிவ் சைடில் மேலே வந்து கெயின் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இதோட இமிடியேட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னாக்கா தேர்ட்டி செவன் தௌசண்ட் அண்ட் டார்கெட்டாக இருக்கும். தென் அண்ணனுடைய favourite mid and small four hundred. இது mid cap one fifty, small cap two fifty இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ் இண்டெக்ஸ் அது. இது நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கும், வந்து ரிலையபிளான இண்டெக்ஸ் இது. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்விங் ஹையில் நேற்று போயிட்டு இதுதான் இமீடியட் ஸ்விங் ஹைன்னு இதுதான். ஸோ கரெக்டாக அந்த இடத்துல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்துட்டுருக்கு. ஸோ ஃபர்தராக வந்து மேலே வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இதோட இமீடியட் டார்கெட் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடாக இருக்கும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது பெரிய அளவு ஒரி பண்ணிக்கிற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. இன்னொன்று ஜியோ பொலிட்டிக்கலும் வந்துட்டு பெரிய ஒரு நெகட்டிவ் நியூஸஸ் மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அந்த வகையில் வந்து ஒன்று நம்ம மார்க்கெட் வந்து எந்த ஒரி பண்ணிக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. பெரிய நான் யூஎஸ் மார்க்கெட் பார்க்கும்போது நேற்று டவுஜோன்ஸ் வந்துட்டு ப்ளஸ் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் பாயிண்ட்டை, S and P five hundred வந்து தேர்ட்டி நைன் பாயிண்ட் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. NASDAQ காம்போசிட் இண்டெக்ஸ் வந்துட்டு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த மார்க்கெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா இண்டெக்ஸும் டவ் ஆகட்டும், அதே மாதிரி எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகட்டும், NASDAQ ஆகட்டும், எல்லாமே வந்து ஒரு ஆல் டைம் ஹையில் வந்து அந்த ரேஞ்சிலே இருக்குது. ஃபர்தராக பாருங்கள், அதை பிரேக் பண்ண முடியல. மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஹெவியாக ப்ராஃபிட் புக்கிங் நடந்துட்டு இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு பாசிட்டிவ் நியூஸ் ட்ரிகர் ஆகிறதுக்காக இது வெயிட்டிங். ஸோ அந்த வகையில் இது ப்ராக்ரஸ் ஆகும்போது நம்மளது வந்து ஏன் நல்லவே ஒரு ஆல் டைம் வரதுக்கு ஹை பிரேக் பண்ணிட்டு மேலே போகும். டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் கூட வர்றதுக்கு நவம்பர் எண்டுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் தான் தடங்களாக இருக்கும். அது என்ன விஷயன்றது மேபி செப்பரேட் வீடியோ பண்ண முடிஞ்சதுனாக்கா அதில் நான் வந்து நாளைக்கு நான் சொல்கிறேன் நான். ஸோ இதுதான் யூஎஸ் மார்க்கெட் சங்கதி. தென் நம்ம எஸ்என்எஸ் எஃப்என்டோவில் ஒரு நாலு ஸ்டாக் பார்ப்போம் இல்லையா? கெய்னரில் ரெண்டு stock, Saman capital and Hindalco பார்க்கலாம். அதே மாதிரி லூசிங் சைடில் வந்து Cipla and Supreme Industries. So எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சமன் கேபிட்டல். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி வந்துட்டு சொல்லியிருந்தேன் நான், இது ஆல்ரெடி நம்ம அட்ரஸ் பண்ணியிருந்தோம் இது. ஸோ இந்த இடத்துல நல்லாவே வந்து சப்போர்ட் எடுத்து மேலே வர ஆரம்பிச்சதுனாக்கா ஒன் எயிட்டி வந்து ஃபஸ்ட் லெவல் டார்கெட்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். செகண்ட் லெவல் டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதனுடைய previous all time high two hundred and ten. So நிறைய சான்சஸ் இருக்குது, அந்த டூ டென் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
தென் வந்துட்டு ஹிண்டால்கோ. ஸோ ஹிண்டால்கோ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வந்து ஒரு டீசெண்டான ஒரு அப் ட்ரெண்ட், ஒரு சேனல்லையே நல்லா ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு சேனலை விட்டு நல்ல ஒரு செம்மையான ஒரு பிரேக் அவுட் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி மட்டும் இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் பர்சன்டேஜ் வந்து மேலே வந்திருக்கு. பட் இந்த கேப் அப் வந்து சரி பண்ணுறதுக்கு திரும்ப வந்து கண்டிப்பாக ஒரு கீழே ஒரு புல் பேக் வரும். அதையும் தாண்டி கீழே வந்ததுனாக்கா இந்த சேனலுடைய பாட்டம் வந்து செவன் சிக்ஸ்டி வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். இவ்வளோ பெரிய ரேலி எடுக்கிறதுக்கு அப்புறம் ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் வர சகஜம் தான். வந்ததுனாக்கா செவன் சிக்ஸ்டி சப்போர்ட் எடுக்கும். அதை பிரேக் ஆச்சுனாக்கா டவுன் சைடு வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. பாருங்கள் கேண்டில் எப்படி இருக்கு பாருங்கள், வால்யூம் கேண்டில். ஓகே, தென் வந்துட்டு சுப்ரீம் இண்டஸ்ட்ரீஸ் ரொம்ப ரொம்ப குருஷியலான ப்ரைஸிங் ஸ்டேஜில் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ஆக்சுவலாக இந்த ஃபோர் தௌசண்ட் அப்படின்றது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட். இதை வந்து இது பிரேக் பண்ணக்கூடாது. இப்போ இருக்கிற ப்ரைஸ் வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபோரில் இருக்குது. ஃபோர் தௌசண்ட் வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட் இது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இன்ட்ராடேயில் வந்து அதை பிரேக் பண்ணிவிட்டு three thousand nine hundred and one வரை போயிருந்தது. கிட்டத்தட்ட நூறு நூறுரூபா வந்து ரெக்கவரி கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து ஃபர்தராக இது பிரேக் ஆகக்கூடாது. பிரேக் ஆச்சுனாக்கா நெக்ஸ்ட்டு சப்போர்ட் ஸ்ட்ரெயிட்டாகவே த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடில் தான் வந்து நிற்கும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குங்க இந்த ஸ்டாக்கில். தென் வந்து சிப்லா. ஸோ சிப்லா வந்து நல்லாவே ஒரு சேனலில் வந்து பிரேக் அவுட் ஆகிட்டு ரெண்டே கேண்டில் வந்து எவ்வளோ மேலே போனதோ அதே மாதிரி அடுத்த ரெண்டு கேண்டில் வந்து எகெயின் கீழே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த சேனலுடைய ரெசிஸ்டன்ஸாக இருந்தது. இப்போ சேனல் இதுதான் வந்து சப்போர்ட்டாக இருக்கும். தௌசண்ட் ஃபைவ் எயிட்டி அப்படின்றது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். இது பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா இந்த சேனலுடைய பாட்டம் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி வந்து செகண்ட் லெவல் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இது சேனலுக்குள்ளே என்டர் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா இங்கேருந்து வந்து இந்த ஸ்டாக் வந்து திரும்பி ஆகணும். பார்க்கலாம் என்ன பண்ணுது அப்படின்றது. I hope இந்த நாலு ஸ்டாக் நீங்கள் ஏதாவது வச்சுருந்தீங்க, நீங்கள் ஏதாவது கன்சிடர் பண்ணுறதாக இருந்தால் நீங்கள் ஒரு முறை ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டெசிஷன் எடுங்க. எப்போவுமே அதுதான் வந்து சரியாக இருக்கும். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி அகைன் ரிக்வஸ்ட்டு, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அந்த பாய். Thank you.